வணக்கம் என் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு கவிதைகளோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கி என்ன தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா, களவாடிய பொழுதுகள் அப்படின்ற தலைப்பில் தான் இன்றைக்கி கவிதை எழுதியிருக்கேன். வாங்க, அந்த களவாடிய பொழுதுகளோடு நாமும் சேர்ந்து விளையாடுவோம். களவாடிய பொழுதுகள். காத்திருக்கும் கணத்திலும் கண் முன்னே வந்து செல்கிறாய், கவித்துவமான உன் அழகு முகத்தை காட்சியாய் தந்து செல்கிறாய். காத்திருக்கும் கணத்திலும் கண்முன்னே வந்து செல்கிறாய், கவித்துவமான உன் அழகு முகத்தை காட்சியாய் தந்து செல்கிறாய். காலமெல்லாம் காத்திருக்கும் இந்த பூமியும் வானமும் போல உனக்காகவே காத்திருக்கிறது கனிந்த நெஞ்சம் உன்னை கண்ணார கண்டிடவே. காலமெல்லாம் காத்திருக்கும் இந்த பூமியும் வானமும் போல உனக்காகவே காத்திருக்கிறது கனிந்த நெஞ்சம் உன்னை கண்ணார கண்டிடவே. வாய்விட்டு பேச மனம் விட்டு ரசிக்க காலையும் மாலையும் உன் கால் தடம் பதித்து நடக்க காத்திருக்கிறேன் பொழுதுகளோடு நானும். வாய்விட்டு பேச மனம் விட்டு ரசிக்க காலையும் மாலையும் உன் கால் தடம் பதித்து நடக்க காத்திருக்கிறேன் பொழுதுகளோடு நானும். இருக்கும் திசையெங்கும் இருளாகி கிடக்கிறதே, உன் பார்வைப்படாமல் பழுதாகி திசையெங்கும் அழுது துடிக்கிறதே, கண்கள் கசிந்தும் கண்ணீர் சிந்துகிறதே. இருக்கும் திசையெங்கும் இருளாகி கிடக்கிறதே, உன் பார்வைப்படாமல் பழுதாகி திசையெங்கும் அழுது துடிக்கிறதே, கண்கள் கசிந்தும் கண்ணீர் சிந்துகிறதே. பெருகி வரும் வெள்ளத்தை அணை போடலாம், உள்ளத்தை எதை கொண்டு அணை போட்டு தடுக்க, நிற்காமல் தள்ளாடுகிறது இந்த தவிக்கும் நெஞ்சம். பெருகி வரும் வெள்ளத்தை அணை போடலாம், உள்ளத்தை எதை கொண்டு அணை போட்டு தடுக்க, நிற்காமல் தள்ளாடுகிறது இந்த தவிக்கும் நெஞ்சம். ஒரு சிறு பொழுதும் பொறுத்ததில்லை, உன்னால் பொழுதுகளை கழிக்க ஆசைப்படுகிறேன். பொழுதுகளோடு இருக்க நினைவுகளோடு காலம் களிப்போடு பயணிக்கிறதே என் காதலை சுமந்து கொண்டு. ஒரு சிறு பொழுதும் பொறுத்ததில்லை, உன்னால் பொழுதுகளை களிப்போடு கழிக்க ஆசைப்படுகிறேன். பொழுதுகளோடு இருக்க நினைவுகளோடு காலமும் களிப்போடு பயணிக்கிறதே என் காதலை சுமந்து கொண்டு. நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali Kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி. மீண்டும் மற்றும் ஒரு படைப்பில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் karikali Kavi பெ.கருணாநிதி. நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.